வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக ஐட்டன் பாருங்க. நேற்று தான் வீடியோ போட்டேன். காலைல வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மறைமலை நகரா அங்கேருந்து வந்து எடுத்துட்டாங்க. என் வீடியோ வந்து ஒரு 6 மாதம் இப்போ தான் ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. இந்த 6 மாதத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வண்டி வந்து பேசி எடுத்துட்டாங்க பாருங்கள். உண்மையிலேயே தரமான வண்டி, நல்ல வண்டி, சூப்பராக சார் வண்டி பாருங்கள். 2011 12 லிஸ்ட்டு ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா 2 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் கம்பல்சரி பண்ணி வித்துறோம் பாருங்கள். எங்கேருந்து வந்தால் எத்தி விடாது சொல்லிட்டு இவங்க சொல்கிறத விட உண்மையிலே அந்த வண்டி வியாபாரம் ஆகிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அம்மா தான் அழகாக பேசினாங்க. அவங்ககிட்ட பேசி எடுத்துட்டாங்க. இதில் ஒரு சந்தோஷமே விஷயம்னாக்கா ஹஸ்பண்டுக்கு தெரியாத கணவன் தெரியக்கூடாது, கணவன் தெரியாத ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக வந்து வண்டி எடுத்து போகிறாங்க பாருங்கள். இதுதான் குடும்பத்துக்கான ஒரு அழகான ஒரு இது. சொல்லுங்கள், எங்கே தர சொல்லுங்கம்மா.
நாங்கள் சென்னை மறைமலை நகர்லேருந்து வரோம். அண்ணனை 6 மாதமாக ஃபாலோ பண்ணின்னு இருக்கோம். அவரை பார்த்துட்டு தான் நம்பிக்கையோடு இந்த வண்டியை பார்க்க வந்தோம். பார்க்க வந்துட்டு நல்லா இருக்குது வண்டி, என்ன பிரச்சனை இருக்கோ அதையும் உண்மையாக சொல்லிடுறாரு அண்ணன். தெளிவாக நல்லா இருக்குது வண்டி. வந்து எல்லாரும் இங்கேயே வண்டி எடுங்க. அண்ணனோட மனசுக்கு அவர் நல்லா இருக்கணும். பேசுப்பா.
பேசுங்க, எங்கே தர சொல்லுங்க.
ரொம்ப நாளாக இந்த மாதிரி ஒரு நல்ல வண்டி தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். எங்கேயுமே கிடைக்கல. எங்கே போனாலும் வந்து ஒன்று 4 lakh 5 lakh 6 லேக்குன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு அந்த வண்டி வாங்கணுன்ற யோசனையே போயிடுச்சு. இப்போ திடீர்னு பார்த்தேன் நான். ஒய்ஃபு ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்காங்க, நானும் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இந்த ரேட்டுக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி வண்டி வரல. வந்தது உடனே அட் டைமில் கிளம்பி வந்துட்டேன். வந்து நம்ம அண்ணன்கிட்ட தான் வண்டி வாங்கியே ஆகணும். டாக்ஸி புக் பண்ணி அங்கேருந்து வந்து வாங்கிட்டோம். இப்போ வாங்கிட்டோம், சந்தோஷமாக நிம்மதியாக போகிறோம். ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ஓகே,
ரொம்ப நன்றிண்ணா.
எல்லாம் வரலாமா நான் வண்டி வாங்கிறதுக்கு?
எல்லாரும் வாங்க, கண்டிப்பாக ஃபேமிலியோட வாங்க எல்லாரும்.
வாங்க, கண்டிப்பாக வாங்க.
எல்லாம் வரலாம்.
நல்லா இருக்குது வண்டி. நேரில் வந்து பாருங்கள், வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ணனுக்கு.
எப்படி வாங்குது வண்டியை வாங்கிறதுக்கு?
சூப்பராக இருக்குண்ணா, நல்லா இருக்கு, பிடிச்சிருக்குதுண்ணா.
சூப்பராக மனசு பிடிச்சிக்குதா? இப்போ நேரம் எங்கே போகிறீங்க எல்லாரும்?
நேராக திருச்செந்தூர் போகிறோம், மறைமலை நகர் போகிறோம்.
நேராக மறைமலை நகர் தான்,
2 நாள் ட்ரிப்பு போடுறோம்.
திருச்செந்தூர்.
ஆமாம்,
திருச்செந்தூர் ட்ரிப்பு கிளம்புறோம்.
திருச்செந்தூர் போறீங்க?
நல்லா இருக்குண்ணா. உங்கள் மனசுக்கு நீங்கள் நல்லா இருக்கணும்ண்ணா.
ரைட். பாருங்க, திருச்செந்தூர் போகிறாங்களே, எவ்வளோ சந்தோஷம் பத்தியா? முருகன் வண்டிக்கு இன்னும் நல்லது. வெற்றிகரமாக பாருங்க. இன்னும் வந்து கரெக்டாக 6 வண்டிக்குது.
6 வண்டி
6 வண்டியில் வந்து இவங்க ஒரு வண்டி எடுத்துட்டாங்க. இன்னும் 5 வண்டிக்குது. இன்னும் 4 நாள் தான் இருக்குது. வெற்றிகரமாக நேற்று 2 வண்டி போச்சு, இந்த இன்றைக்கி ஒரு 2. திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா 3 வண்டி பொலிரோ போகுது, அந்த யூகோ போகுது, எல்லா டோஸ் போட்டு போய்க்கிறாங்க. திங்கக்கிழமை போய்ட 4 வண்டி போயிடுவேன் கணக்க. கண்டிப்பாக சரவணன் ஜெயிச்சிருவேன். ஜெயிச்சிருவேன், நான் விற்றுருணுமா? நான் 200 வண்டி விற்றுருவா?
வித்துருவீங்கண்ணா.
Right, okay. விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாருங்கள், சென்னை மறைமலை நகர் போது பாருங்கள். நம்ம ட்ரையல் காமிச்சு தம்பி ட்ரையல் காட்டுறாரு. ரைட்ண்ணா, வந்து போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. சூப்பரான வண்டிங்க, அருமையான வண்டி.
பாருங்க அங்கிள் ஆண்டி, அட்டகாசமாக Ford Fiesta silver colour Coimbatore போகுது பாருங்க. காந்தி நகர் அட்டகாசமாக போகுது பாருங்க. அண்ணா அட்வொகேட்டு அழகாக தங்கமான அண்ணா அழகாக வந்தார், பார்த்தாரு, வண்டியை டக்குன்னு எடுத்துட்டாரு. சிட்டுக்குருவி மாரி போகுது பாருங்க. கோயம்புத்தூர் போகுது வண்டி. நீங்களும் வாங்க, நம்பிக்கை வாங்க, நம்பி போங்க, நம்பி வாங்க, நம்பிக்கை போங்க. நன்றி, வணக்கம் மக்கள் ஆண்டி.